ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மற்ற ஜோசியக்காரங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்றவங்க வந்து ராசியை வச்சு என்னென்னமோ சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லி, ஆனால் ஒன்றுமே நடக்காது. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா லக்னத்தை வச்சு தான் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ. இதுக்கு வந்து எப்படி பார்க்கணுன்னா, முதல்ல வந்து உங்கள் லக்னம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு உங்களுக்கு தெரியலனா என்னோடய வீடியோ ராசியா லக்னம்ன்ற வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையின், சாரி உங்கள் ஜாதகம் உங்கள் கையின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் லக்னம் என்னன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கீழேயே வந்து அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் லக்னம் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்னொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னா, இந்த வீடியோவை ஈவினிங் தான் பார்க்கணும். ஏன்னா வந்து நீங்கள் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் மார்னிங் எதுவுமே நினச்சிருக்கவே மாட்டீங்களே, அப்புறமேட்டு என்ன நான் இந்த வீடியோவை பார்த்து பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக ஈவினிங் தான் பார்க்கணும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க, லைக் பண்ணுங்கள் வீடியோவை. பிடிக்கலன்னா டிஸ்லைக் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த உங்களுக்கு தெரிகிற இமெயில் ஐடியில் கன்சல்டேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். என்ன மேஷ லக்னக்காரங்க இன்றைக்கி வந்து அதிகமாக ஏதாவது நோயை பற்றியோ ஏதாவது கடனை பற்றியோ, அதாவது கடன் கொடுத்ததாக இருந்தாலும் சரி வாங்கினதாக இருந்தாலும் சரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஈவன் கொஞ்சம் பேர் வந்து ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட நினச்சிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு ப்ராப்ளம் பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க இன்றைக்கி மேஷ லக்னக்காரங்க அதிகமாக. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக வந்து இன்றைக்கி உங்கள் குழந்தைங்களை பற்றி, இல்லைனா உங்கள் லவ்வரை பற்றி, அதுவும் இல்லைனா ஏதாவது பிஜி டிகிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதுவும் இல்லைனா ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது பொழுதுபோக்குறது, வெட்டியாக நேரத்தை எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ரிஷப லக்னக்காரங்களுக்கு இன்றைக்கி மோஸ்ட்லி நீங்கள் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களோட அம்மாவை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி, உங்கள் வண்டியை பற்றி, ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா நீங்கள் எதுலெல்லாம் சுகமாக கம்ஃபர்டபுளாக இருப்பீங்களோ அந்த மாதிரி விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மிதுன லக்னக்காரங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக யோசிக்கிறது. ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர், அதாவது தம்பி தங்கச்சை பற்றி, உங்களோட தைரியத்தால் நீங்கள் செஞ்ச விஷயத்தை பற்றி, அதாவது உங்களோட போல்ட்னஸை பற்றி, போல்டாக ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசாக பராக்கிரமம் செஞ்சதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்கள் திமிரை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க அதிகமாக. ஸோ அந்த மாதிரி விஷயத்தையும் சொல்லலாம். கம்யூனிகேஷனை பற்றி, ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டு வர்றதை பற்றி யோசிப்பீங்க. இல்லைனா ஏதாவது ஃபோனை பற்றி, ஃபோன் வர போகிறத பற்றி, ஃபோன் கால்ஸை பற்றி, சில பேருக்கு எனக்கு ஃபோன் கால்ஸ் நிறைய வரும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லலாம் இன்றைக்கி வந்து கடக லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் ஃபேமிலியை பற்றி, உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படியெல்லாம் அதிகப்படுத்துறதை பற்றி, இந்த ரெண்டுத்தில் எதையோ ஒரு விஷயத்தை பற்றி தான் அதிகமாக இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் உங்களை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. வேறு எதை பற்றி யோசிக்கிறீங்களோ இல்லையோ, அதிகமாக இன்றைக்கி உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. கன்னி லக்னக்காரங்க என்னெல்லாம் லைஃப்பில் பண்ணால் முன்னேறுறது, உங்களோட சுய முன்னேற்றத்தை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக ஏதோ செலவை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இல்லைனா ஏதாவது சில பேர் கட்டில் சுகத்தை பற்றி யோசிக்கலாம், சில பேர் வந்து ஏதாவது கனவை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் துலாம் லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக வந்து இன்றைக்கி வந்து லாபத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. லாபம்னா உங்களோட ஆசைகள் நிறைவேறினதை பற்றி, ஏதாவது ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு அது கிடைச்சதை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து விருச்சிக லக்னக்காரங்க அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி உங்களோட ஜாபை பற்றி தாங்க, ஜாபை பற்றி, தொழிலை பற்றி, உங்கள் கரியரை பற்றி, ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் தனுசு லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதை பற்றி, உங்களோட அப்பாவை பற்றி, ஏதோ ரிலீஜியஸ் ட்ராவல் போயிட்டு வர்றதை பற்றி, கோயில் குளம் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி, இல்லைனா உங்கள் டீச்சரை பற்றி, ஏதாவது அந்த மாதிரி விஷயத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து நீங்கள் எதை பற்றினா சொத்தை பற்றி, அதாவது உங்களோட மூதாதையர்கள் யாரையாவது இறந்தவங்களை பற்றி, யாருமே யோசிக்காத சப்ஜெக்ட் பில்லி சூன்யம், ஜோசியம் அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி அதிகமாக, பெரிய பிரச்சனையை தொல்லையை பற்றி அதிகமாக நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். அண்ட் then நீங்கள் வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதிகமாக உங்கள் பார்ட்னரை பற்றி தாங்க இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பீங்க. பார்ட்னர்னால் உங்கள் ஒய்ஃபை பற்றியோ ஹஸ்பண்டை பற்றியோ இல்லைனா உங்கள் பிஸ்னஸை பார்ட்னரை கூட அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அவரை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நான் சொல்கிற பலன். மறக்காமல் என்னோடய சேனலில் மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.